Friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனல் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இந்த கோழி வளர்ப்புங்கிறது வந்து எல்லாருக்கும் ஒரே மாதிரியாக பண்ண முடியாதுங்க. ஒருத்தர் வந்து கோழி வளர்ப்பில் வந்து வெற்றிகரமாக வந்துட்டாருன்னு சொல்லிட்டு அவருடைய பேட்டியை பார்த்துட்டோ, இல்லை அவரோட யூடியூப் சேனலை பார்த்துட்டோ, அல்லது அவர் போடுற வீடியோவை பார்த்துட்டோ நம்மளும் அதே ஸ்டைலில் கோழி வளர்க்க முடியாது. ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு ஸ்டைலில் அவங்க சுச்சுவேஷன், அவங்களுடைய இயற்கை சூழ்நிலை, அவங்கள்ட்ட இருக்கிற இட அமைப்புக்கு ஏற்ற மாதிரி தான் கோழிகளை வந்து வளர்த்தா தான் ஒரு வெற்றிகரமான ஒரு சக்ஸஸான நீங்கள் வந்து ஒரு வளர்ப்பெடுத்து ஒரு லாபமாக கொண்டு போக முடியும். அந்த மேனியில் பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம பாருங்கள் என்னென்ன டெக்னிக்ஸ் யூஸ் பண்ணுறோன்னு. ஃபஸ்ட்டு வந்து இந்த மாதிரி சின்ன குஞ்சுகள் திறந்து விட்டுருவோம். ரெண்டுமே ஒரே ஷெட்டை ரெண்டாக பிரிச்சிருக்கிறேன். அதில் அந்தாண்ட பக்கம் சிக்ஸு வந்து அடையும், இந்த பக்கம் வந்து பெரிய கோழிகள் அடையும். ஃபஸ்ட்டு இந்த சிக்ஸை திறந்து விட்டுட்டு அதுங்களுக்கான தீவனத்தை வச்சு அதுங்க சாப்பிட்டு எல்லாமே ஓகேவானதுக்கப்புறம், அதுங்க சாப்பிட்டு டைம்லாம் முடிச்சதுக்கப்புறம் தான் நம்ம வந்து பெரிய கோழியை திறந்து விடுவோம். இந்த மாதிரி ஒவ்வொரு பண்ணையாளரும் ஒவ்வொரு மாதிரியான டெக்னிக்கை நீங்கள் ஃபாலோ பண்ணும்போது மட்டும்தான் நீங்கள் வந்து ஒரு சக்ஸஸாக வந்து பண்ணையை நடத்த முடியும். இதுவே சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, சிக்ஸை தனியாகவே ஒரு ஷெட்டில் வளர்த்து அதை வந்து ஒரு 5 மந்த் வர வச்சு 1.5 kg வரும்போது சேல் பண்ணுவாங்க. அது வரையும் திறந்தே விட மாட்டாங்க. அப்படிப்பட்டவங்களும் இருக்காங்க. அது ஒரு டெக்னிக். ஆனால் நம்ம வந்து எப்பயுமே இயற்கையில் மேய விடுறது தான் நமக்கு பிடிச்ச விஷயம். அதனால் நம்ம வந்து கோழிகளை திறந்து விடுறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி குஞ்சுகளை ஒரு 2.5 மாத குஞ்சுங்க, நம்மளும் வந்து 1.5 மாதம் வரையும் ப்ரூடிங் செட்டப் மாதிரி வச்சுருந்து அதில் தீவனம் போட்டு தான் வளர்ப்போம். ஒரு 1.5-2 மாதத்துக்கு அப்புறம் தான் வெளியில் விட ஆரம்பிப்போம். ஸோ அப்படி விட்ட குஞ்சுகள் தான் இது எல்லாமே. ஸோ இதில் வந்து மொத்தமாக வந்து ஒரு 80 குஞ்சுகள் இருந்துச்சு. அதில் நம்ம ஒரு 40 குஞ்சுகள்கிட்ட சேல் பண்ணிட்டோம். மிச்சம் ஒரு 40 குஞ்சுகள் ரேஞ்சில் இங்கே வந்து இப்போ இருக்குது, இங்கே பார்த்துட்ருக்கீங்க. ஸோ இப்போ கொஞ்சம் குஞ்சுலாம் தீவனம் வச்சாச்சு, அதுங்க சாப்பிட்டுருச்சுங்க. இதுக்கப்புறம் நம்ம வந்து பெரிய கோழிகளை திறந்து விடலாம். இவங்க ஏன் என்னை திறந்து விடுங்க அப்படின்ற மாதிரி எல்லாருமே இருக்கிறாங்க. ஸோ இப்போ பெரியவங்களை திறந்து விட்டாச்சு. ஸோ இப்போ எல்லாம் திறந்து விட்டதுக்கப்புறம் அவங்கவுங்க போயிட்டு எல்லாத்தையும் சாப்பிட ஆரம்பிச்சிருவாங்க. இதுக்கப்புறம் சிக்ஸுங்களுக்கு வந்து கொஞ்சம் கஷ்டம் கிடைக்கிறது. நம்ம அதனால் வேண்டி தான் நம்ம வந்து ஃபஸ்ட்டே வந்து அதுங்களுக்கு நம்ம சின்ன குஞ்சுங்களுக்கு வந்து தீவனத்தை கொடுத்துட்றது. இது மட்டும் இல்லாமல் அதான் சொல்கிறேன்னா, அந்த கோழி வளர்ப்பு மட்டும் நம்மளுடைய ஒவ்வொரு வழிமுறைகள் தான். ஸோ இங்கே பாருங்கள், ஒரு தாய் கோழியோட நான் வந்து சிக்ஸை வந்து உள்ளே வந்து ஒரு கூண்டை அடைச்சும் வளர்க்குறேன். அது இல்லாமல் நம்ம வந்து மேலே ப்ரூடிங்கும் போட்டிருக்கோம். நான் அதையும் உங்களுக்கு இந்த வீடியோவில் சேர்த்து உங்களுக்கு நான் காமிக்கிறேன். இப்போ பாருங்கள், பெரிய கோழிங்களுக்கு சின்ன குஞ்சுங்களுக்குலாம் தீவனம் வச்சா நீங்கள் பார்த்துருப்பீங்க, எல்லாமே ஸ்டார்ட்ரு. இப்போ பெரிய கோழிங்களுக்கு பார்த்தீங்கன்னா கம்பு கொண்டு வந்திருக்கோம். அதாவது நம்ம சிக்குக்கு மட்டும்தான் தீவனம் அப்படி கிடையாது. திறந்து விட்ட உடனே பெரிய கோழியோ சிக்குங்களோ ஏதாவது ஒரு தீவனத்தை அவங்களுக்கு வந்து கொடுக்கணும். அப்புறம் சாயந்தரமும் அதை அடையிறதுக்கு முன்னாடி நம்ம வந்து தீவனம் கண்டிப்பாக கொடுக்கணும்.
பார்த்தீங்கன்னா, நம்ம கோழி வளர்ப்பில் நான் சொன்ன மாதிரி ஒவ்வொரு சூழ்நிலை இடத்துக்கு ஏற்ற மாதிரி மாறும். நான் உங்களுக்கு சொல்ல மறந்துட்டேன். நம்ம வந்து ஒரு 2 வாரத்துக்கு முன்னாடி ஹோசூருக்கு வந்து ஒரு 11 தாய்க்கோழிகள் சேல் பண்ணோம். அதை உங்களுக்கு நான் சொல்லணும்னு நினச்சேன், மறந்துட்டேன். ஸோ அந்த சாக்லேட் கலர் இருக்கு இல்லையா, அந்த மூலையில் பாருங்கள், இந்த சாக்லேட் கலர் இதே மாதிரி ஃபஸ்ட்டு முட்டை ஓடுது பாருங்கள், சாக்லேட் கலர். இது கூட பொரிச்ச மொத்தம் வந்து 11 கோழிகள் நம்ம வந்து விற்பனை பண்ணோம். இந்த 11ல் பார்த்தீங்க அப்படின்னா 4 மொட்டை கழுத்து, 3 மொட்டை கழுத்து பெட்டை, ஒரு மொட்டை கழுத்து சேவல், மீதி வந்து 7 சிறுவடை எல்லாமே வந்து சேல் பண்ணோம். எல்லாமே எக் லேயிங்கில் தான் இருந்துச்சு. எல்லாத்தையுமே வந்து ஹோசூருக்கு சேல் பண்ணோம். நம்ம இதுவரையும் ஓசூருக்கு சேல் பண்ணது, சாரி, ஓசூருக்கு வந்து டிரான்ஸ்போர்ட் பண்ணதில்லை. எப்படி இதை டிரான்ஸ்போர்ட் பண்ணோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவரே வந்து வடலூருக்கு வர்ற பஸ் டைமிங் எல்லாமே பார்த்து சொல்லிட்டாரு. என்னதான் அவர் டைமிங் பார்த்து சொன்னாலும் அங்கே போய் நாங்கள் பேக் பண்ணிவிட்டு போகும்போது பார்த்தீங்க அப்படின்னா, அவங்க வாங்க மாட்டாங்க, கோழிலாம் எடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க அப்படி இப்படின்னு. ப்ரைவேட் ட்ராவல்ஸ் தான் இருந்தாலும் வந்து வாங்க மாட்டேன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. A1 ட்ராவல்ஸ்ன்னு நினைக்கிறேன், I think. வாங்க மாட்டேன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் எப்படியோ கொஞ்சம் பேசி, உங்களுக்காக தான் ஒரு 2 மணி நேரமாக வெயிட் பண்ணுறோம், கொஞ்சம் எப்படியோ எடுத்துகிட்டு போங்கன்னு சொல்லி பேசி அவங்கள கன்வின்ஸ் பண்ணி அதுக்கப்புறம் அந்த டெலிவரி கொடுத்தோம். ஸோ வாங்கிட்டு வாங்க, அதுக்கப்புறம் டெலிவரி எடுத்த நம்ம கஸ்டமரும் ஃபுல் சாட்டிஸ்ஃபைடாக இருந்தார். ஸோ ஸ்டார்டிங்கில் பார்த்தீங்கன்னா கோழி சின்னதாக இருக்குது அப்படின்ற மாதிரி சொன்னார். எங்கள் சிறுவடைனா அப்படி தாங்க இருக்கும், ப்யூராகவும் வேணும் வெயிட்டும் வேணும் அப்படின்னா அதை கொண்டு வர முடியாது, ப்யூர் சிறுவடை அவ்வளோதான் இருக்குன்னு சொன்னேன். ஒரு 1.100லேருந்து 1.25 அந்த ரேஞ்சில் ஒவ்வொரு கோழியும் இருக்கும். சேவலை மட்டும் ஒரு 1.5 kg வரும். அந்த ரேஞ்சில் தான் அவருக்கு நம்ம வந்து கோழிகள் கொடுத்தோம். ஆனால் கோழிலாம் ரொம்ப பிடிச்சிருக்குங்க, ஆரோக்கியமாக இருக்குது, எக்கு விடுது, முட்டை நீங்கள் சொன்ன மாதிரி முட்டை விட்டுட்டு உங்கள் கோழி எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னாரு. அதுக்கப்புறம் அடுத்த பேட்ச் நம்மளை கேட்டிருக்காரு, அதை நம்ம சரி அரேஞ்ச் பண்ணி தரோன்னு சொல்லியிருக்கிறோம். நான் அதே போல் அடுத்து டெலிவரி ஏதாவது கொடுத்தேன்னா கண்டிப்பாக உங்களுக்கு நான் வீடியோ போடுறேன். நீங்கள் வந்து நான் சொன்ன மாதிரி இந்த கோழி வளர்ப்பில் ஃபுல் டைமாக பார்க்குறத விட பார்ட் டைமாக பார்த்தா ஒரு லாபம் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும், சந்தோஷமாகவும் இருக்கும். ஏன்னா ஃபுல் டைமில் பார்த்தீங்கன்னா நீங்கள் எல்லா எக்ஸ்பென்சஸும் இதுலேருந்து எடுத்து போடும்போது உங்களுக்கு லாபமாக தெரியாது. இதுவே நீங்கள் ஒரு பிஸ்னஸ் வேறு ஒரு பிஸ்னஸ் பண்ணிக்கிட்டு சைட் பிஸ்னஸாக பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு லாபமாக நீங்கள் கொண்டு போகலாம். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோ லைக் பண்ணுங்கள், நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். நம்ம ஒரு விஷயம் சொல்ல மறந்துட்டேன். நம்மள்ட்ட பார்த்தீங்கன்னா நான் சொன்னேன் இல்லையா, இந்த சிக்குகள் தீவனம் போடுறோம் இல்லையா, அந்த 2.5 மாதம் குஞ்சுகள் சேலுக்கு தான் இருக்குது, வேணுன்றவங்க வாங்கிக்கலாம். அதே போல் கூண்டில் கோழியோடு இருக்கிற அந்த 20 டேஸ் சிக்கும் சேலுக்கு இருக்குது, வாங்கிக்கலாம். அதே போல் 3 டேஸ் ஆன ஒரு 35 சிக்ஸு சேலுக்கு இருக்குது, அதுவும் வேணுன்றவங்க வாங்கிக்கலாம். நம்மளுடைய லொக்கேஷன் உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். கடலூர் மாவட்டம் குறிஞ்சிப்பாடி வட்டம் ராஜாகுப்பம் கிராமம் தான் நம்மளுடைய லொக்கேஷன். வேணுன்றவங்க நம்ம கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கோங்க. நன்றி, வணக்கம்.